அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீன் மீட்பு போரின் மிக முக்கியமான ஒரு கட்டத்தை முஸ்லிம் உலகம் அடைந்திருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக நெதன்யாகுடைய அறிவிப்புகள், கிரேட்டர் இஸ்ரேல், அகண்ட இஸ்ரேல், அதே போல் நெதன்யாகுடைய முழுமையான காசாவை பின்பற்ற போ பிடிக்கப் போகிறேன் என்ற அறிவிப்பு, அதை தொடர்ந்து ஈரான் எடுத்த முயற்சி, அதற்கு பயந்து கொண்டு அவன் தன் திட்டத்தை கைவிட்டதும், பிறகு காசா சிட்டி அளவுக்கு மட்டும் நிறுத்திக் கொள்கிறேன் என்று அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதை நாம் அறிவோம். இதையெல்லாம் வைத்து கொண்டு பார்க்கின்ற போது முஸ்லிம் நாடுகளிடையே ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். முப்பத்தொரு நாடுகள் அரபு ஓஐசி என்ற ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ், அதை இஸ்லாமிய நாடுகளின் ஐக்கிய நாட்டு சபை என்று நான் அழைப்பது வழக்கம். அவர்களும் கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில் நாடுகளும் சேர்ந்து முப்பத்தொரு நாடுகள் ஆக்கப்பூர்வமான சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அந்த கோணத்தில் ஒரு சர்வதேச இஸ்லாமிய இராணுவத்தை தயார் செய்திருக்கிறார்கள். அந்த சர்வதேச இஸ்லாமிய இராணுவம் எப்படி இருக்க வேண்டும் என்பதில் அதை முன்னே நின்று அந்த முயற்சியை மேற்கொள்ளுகிற ஈரான், அது ஒரு ஃபைட்டிங் ஃபோர்ஸாக தான் இருக்கணும், சண்டையிடும் அல்லது போர் செய்யும் ஒரு கூட்டமாக ஒரு படையாகத்தான் அது இருக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்திருக்கிறது. அடுத்தது சவுதி அரேபியா அதெல்லாம் தேவையில்லை, ஒரு பீஸ் கீப்பிங்காக அதை நாம் வைத்துக் கொள்ளலாம், அமைதியை நிலைநாட்டுவதற்கு. அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் முதலில் காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகளை விரட்டி அடிக்க வேண்டும், அதன் பிறகுதான் அந்த அமைதியை நிலைநாட்ட முடியும். ஆனாலும் சவுதி வந்து பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் தான், அது அமைதியை நிலைநாட்டும் படையாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. துருக்கி ஹியூமானிட்டேரியன் சர்வீஸ், துருக்கி இவர் இப்போ இருக்கின்ற ரிசப் எர்டோகன் அவர் வந்து மூன்றாவது கடைசி கலிபாவின் கொள்ளு பேரன் என்று முன்னாடி எல்லாம் பெருமை பீத்திக் கொள்ளுவார். இப்பொழுது ஈரானுடைய துருக்கியினுடைய மக்களை கேட்கிறார்கள், நீ எப்பயா இந்த காசா பிரச்சனையில ஏதாவது நடவடிக்கை எடுப்பாய் என்று. அவர் இப்பவும் என்ன சொல்றான்னா, ஹியூமானிட்டேரியன் சர்வீஸ் தான் பண்ண போவான். டெய்லி மலைக்கு பதிலாக குண்டுகள் விழுந்து கொண்டு இருக்கின்ற ஒரு நாட்டில், ஒரு இடத்தில், காசாவில் எப்படி வந்து ஹியூமானிட்டேரியன் சர்வீஸ் முடியும், நாங்களே அதை முன்னே நின்று செய்கிறேன்னு உணவுப் பொருட்களை ஒரு பதினாறு இடங்களில் வச்சுக்கிட்டு அங்கே வரக்கூடியவங்களை எல்லாம் சுட்டு கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். இது ஒரு ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம் பேரை இதுவரைக்கும் ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஆனால் எப்படியும் ஒரு சர்வதேச படை வரும் என்பது நிச்சயமாகிவிட்டது. சிலர் தங்களுடைய பதிவுகளில் அது ரொம்ப இமேஜினரியாக தெரியுது, படை வந்து விட்டது, காசாவுக்குள் இறங்கி விட்டது என்றெல்லாம் போடுகிறார்கள். அது சரியானதாக தெரியவில்லை. இன்னும் இவர்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு வந்த மாதிரி தெரியல. இப்போ சர்வதேச நோக்கர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படை தயாரிக்கப்படுமே என்று சொன்னால் அது ஈரானுடைய ஈரானுடைய தலைமையின் கீழ் அமைக்கப்படும் என்று சொன்னால் பாலஸ்தீனம் முழுமையாக வீழ்த்தப்படும், முழுமையாக விடுதலை அடைய செய்யப்படும். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நாடுகளிடம் இயற்கை வளங்கள் நிறையவே இருக்கின்றன. இந்த கூட்டு நாடுகள் எல்லாம் ஒன்று, முஸ்லிம் நாடுகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்தால் அவற்றிடம் இயற்கை வளங்கள் இருக்கிறது. அடுத்தது ஈரான், யமன், ஹிஸ்புல்லா மூன்றும் சேர்ந்தால் இஸ்ரேலை திணற அடிக்க அல்லது இஸ்ரேலை ஒட்டுமொத்தமாக அழிக்கிற படைபலம் இருக்கிறது. அடுத்தது மூன்று உலகின் மூன்று முக்கியமான கடல் பகுதிகள் இவர்களுடைய கைகளில் இருக்கிறது. ஒன்று ரெட் சி. ரெட் சி வழியாகத்தான் சுயஸ் கனாலை அடைத்து விட்டால் உலகத்தினுடைய வியாபாரம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டும் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. ரஷ்யாவினுடைய கப்பல்களும் ஈரானுடைய கப்பல்களும் சைனாவுடைய கப்பல்களும் மட்டும்தான் இப்பொழுது அதில் போகிறது. சுயஸ் கால்வாயை இவர்கள் பயன்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் இன்சூரன்ஸு, ஃப்ரைட்டு இதெல்லாம் ஒவ்வொரு பொருளுக்கும் மிகவும் அதிகமாக ஆகும். அதே போல் ஹர்மூஸ் ஸ்ட்ரைட், ஹர்மூஸ் ஜலசந்தி என்பது அது ஈரானுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் இருப்பது. அது வழியாகத்தான் உலகத்தில் உள்ள எண்ணெயில் நாற்பது சதவீதம் உலக நாடுகளுக்கு செல்கிறது. அங்கே ஒரு தடையை போட்டுவிட்டால் எனர்ஜி சப்ளை வந்து, அதாவது பெட்ரோல் சப்ளை, அதன் வழியாக உலகம் முழுவதும் இருக்கின்ற மின் உற்பத்தி இவையெல்லாம் பாதிக்கப்படும். Petrol is the backbone of இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது தொழிற்சாலைகளின் முதுகாக முதுகு தண்டாக இருப்பது மின்சாரம். அதை தயாரிப்பதற்கு என்ன வேண்டும்? பெட்ரோல் வேணும். இதை இவங்களால பெரிய அளவில் க கண்ட்ரோல் பண்ண முடியும். அடுத்தால மலாக்கா ஸ்ட்ரைட்ஸ், மலாக்கா சொல்லக்கூடிய அந்த ஜலசந்தி, இது இவ்வளவும் இவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறனால உலகத்தையே இவர்கள் ஸ்தம்பிக்க செய்ய முடியும். அந்த அளவுக்கு ஆற்றல் முஸ்லிம் நாடுகள் ஒன்றாக சேர்ந்தால் அதை செய்ய முடியும் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது இவர்களெல்லாம் சவுதி உட்பட்ட அரபு நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுக்குத்தான் பயப்படுகின்றன. ஆனால் அமெரிக்கா ஹூத்திஸுக்கும் ஈரானுக்கும் மிகப்பெரிய கண்டு பயங்கரமாக அஞ்சுகிறது. நேற்றும் ஈரான் வந்து மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. ஏதாவது சண்டித்தனங்கள் எங்கே காட்டினேன்னா ஒரு அரபு நாட்டு தளமும் உன் கையில் இருக்காது என்று சொல்லியிருக்கு. அதனால ட்ரம்ப் வந்து ரொம்ப பணிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. இப்பொழுதும் அவர் மத்திய தரைக்கடலில் அனுப்பிய படையை ஈரானுடைய ட்ரோன்ஸும் ஹூத்திஸுடைய கப்பல்களுமாக சேர்ந்து அடித்து விரட்டிவிட்டன என்பதை நாம் ஏற்கனவே இந்த காணொலியில் பதிவு செய்தோம். ஆகவே ஒரு இன்டர்நேஷனல் ஆர்மியை ஏற்படுத்திய பெருமை நெத்தன்யாகுவுக்கு சாரும். ஏனென்று சொன்னால் எல்லா நாட்டையும் பிடிச்சி நான் கிரேட்டர் இஸ்ரேலை கொண்டு வருவேன்னு சொன்னனால தான் இந்த விழிப்புணர்வு ஏற்பட்டு இருக்கிறது. இதில் என்ன பெரிய சங்கடமான விஷயம்னா, இதுக்கு முன்னாடி போஸ்னியா ஹெர்சகோவினால இந்த பிரச்சனை வருகின்ற போது முஸ்லிம்கள் கூட்டாக படுகொலை செய்யப்படுகின்ற போதில் ஆப்கானிஸ்தான் உட்பட்ட நாடுகளெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு இஸ்லாமிய ஆர்மியை உருவாக்கினார்கள். அந்த ஆர்மி போஸ்னியாவுக்கு போகும்போது ஐக்கிய நாடுகள் சபை நாங்களே பார்த்து கொள்வோம், நீங்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வராதீர்கள் என்று தடுத்தார்கள். கடைசியில் மில்சோவிக் என்பவரை கைது செய்து ஐசிசி வாரண்ட் இஷ்யூ பண்ணி அவரை கைது செய்து அவர் சிறையில் இருந்து இறந்தார். அதன் பிறகு அந்த இஸ்லாமிய ஆர்மி வந்த பிறகுதான் அந்த போஸ்னியாவில் ஹெர்சகோவினாவில் நடந்த பயங்கரமான அந்த படுகொலைகள் நின்றது. ஆனால் இப்பொழுது சவுதி அரேபியா இன்று வருகின்ற தகவலின்படி அது கொஞ்சம் காலை பின்னே வைக்கும் போல தெரிகிறது. தங்களுடைய எஜமானர்களாகிய அமெரிக்காவுக்கு அடிபணிவது போல தெரிகிறது. ஆனால் ஈரான் ஈராக்கை மிக தெளிவாக தயார் செய்துவிட்டது. நேற்று ஈராக் மிகப்பெரிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. அதே போல சிரியாவிலும் அது தன் படையை தன்னுடைய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸை தயார் பண்ணியிருக்கு. சிரியாவில் இப்போ உள்ள சூழ்நிலை மாறி வருகிறது. அதே போல ஹிஸ்புல்லாவுக்கும் அவர் கொடுத்த தைரியம் மிகவும் வேலை செய்கிறது. அவர்கள் நாங்கள் அரசாங்கத்தை எதிர்த்தாலும் இராணுவத்தை கீழே வைக்க மாட்டோம், எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கர்பலாவாக நினைத்து கொண்டு அரசு படைகளை வெல்லுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிலையில் பாலஸ்தீன மீட்பு போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இணை இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.